சங்கீதம் 94:22. கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். அன்புள்ள பரலோக தகப்பனே, ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய சகல பாதுகாப்புகளையும் தரக்கூடியவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான். ஆண்டவரே, ஐயா, உம்மை அடைக்கலமாய் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உம்முடைய ஆறுதலையும் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஐயா வேண்டிய சகல விதமான பாதுகாப்பையும் உயர்வையும் கட்டளையிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு நல்ல பதில் தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.